ஈஷா யோகா மையத்தின் ஒரு அங்கமான காவேரி கூக்குரல் இயக்கம், தமிழகத்தின் பசுமை பரப்பை அதிகரிக்க மரங்களை நடும் பணியை மேற்கொண்டு வருகிறது. காந்தி ஜெயந்தியை சிறப்பிக்கும் வகையில் அக்டோபர் 2ஆம் தேதி அன்று விவசாயிகளின் பங்களிப்போடு தமிழகம் முழுவதும் உள்ள 86 விவசாய நிலங்களில் 653 ஏக்கர் நிலப்பரப்பில் 1,82,547 மரக்கன்றுகள் நடப்பட்டது. இந்நிகழ்வு தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் நடத்தப்பட்டது.
11 ஏக்கர் லேண்ட் இருக்கு பூர்வீகமா. அதுல வந்து விவசாயம் பண்ணிட்டு இருந்தோம். ஓரப்பாரமெல்லாம் வந்துட்டு மரம் வைக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணி வச்சோம். ரொம்ப சூப்பரா வந்திருக்கு. இப்ப வந்து ஒரு 2 ஏக்கர்ல ஊடு பயிரா இந்த காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு இப்ப ஆரம்பிச்சிருக்கோம்.
காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்களை கொண்டு காவேரி கூக்குரல் என்ற அமைப்பின் சார்பாகவும் இன்று சோமநாதபுரத்தில் 100 மரக்கன்றுகளை நட நாங்கள் திட்டமிட்டுள்ளோம்.
இன்னைக்கு காந்தி ஜெயந்தி முன்னிட்டு ஒரு 1500 கன்று நிலத்துல ஒரு 3 ஏக்கராவுக்கு நடுறோம்.
காந்தி ஜெயந்தி முன்னிட்டு ஒரு 2000 மரம் நடவு செய்ய நான் ஏற்பாடு பண்ணியுள்ளேன். ஆலோசனை செய்து இதை நட சொல்லி கொடுத்த ஈசாவுக்கு மிக்க நன்றி.
அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி முன்னிட்டு தோட்டத்தில் மரக்கன்று நடலாம்னு சொல்லி முடிவு பண்ணி எல்லாரும் வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ஈஷா காவேரி கூக்குரலுக்கு மிக்க நன்றி.
இன்றைய தினம் வந்து நம்ம சிறப்பாக மரம் நடும் திருவிழாவை ஈஷா மூலயமா நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
வருங்காலத்தில் வர சந்ததிங்களுக்கு வந்து நல்ல ஆக்சிஜனை கொடுக்கணுன்ற ஒரு நோக்கத்தில், அதே சமயத்தில் கூடுதல் வருவாயை நமக்கு மரத்து மூலிமா கிடைக்கணுன்ற ஒரு நம்பிக்கையில் இந்த பணியை வந்து செய்கிறோம்.
ஈசாவில் இருந்து 3000 செடி எடுத்துகிட்டு வந்தேன். எனது நிலம் ஒரு 5 ஏக்கர் இருக்குது. இன்னைக்கு அக்டோபர் 2ன்றதுனால காந்தி ஜெயந்தி அன்று நட ஆரம்பிக்கிறோம்.
1.5 ஏக்கரில் 800 தேக்கு கன்றுகள் இன்னைக்கு நடுறோம். அடிப்படையில் வந்து ஈஷா அமைப்போட அவங்களோட ஒரு கைடன்ஸ் இருந்தது. அந்த கைடன்ஸை பேஸ் பண்ணி தான் இப்போ நடுறோம்.
ஈஷா மையத்தின் மூலமாகவும் காவேரி கூக்குரல் இயக்கத்தின் மூலமாகவும் ரூபாய் 3க்கு வழங்கக்கூடிய பல்வேறு வகையான மரக்கன்றுகளை வாங்கி நட்டு பயனடையுமாறு அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன்.
மானிய விலையில் கன்றுகள் கொடுத்து நாங்கள் இன்றைக்கி செடிகளை நட்டுருக்குறோம். இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ஈஷா காவேரி கூக்குரல் ஃபவுண்டேஷனுக்கு எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
இந்நிகழ்வில் சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு அலுவலர்கள், காவல்துறை அதிகாரிகள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் விவசாயிகளுடன் கலந்து கொண்டு மரங்களை நடவு செய்தனர்.